சென்னையில் நகைப்பறிப்பில் ஈடுபட்டு கைதான கொள்ளையன் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை. தரமணி ரயில் நிலையம் அருகே தப்பிச் செல்ல முயன்றபோது சுட்டதாக காவல்துறை விளக்கம். சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்ட ஜாஃபர் இரானி கும்பலைச் சேர்ந்தவர். பொதுமக்களை திசை திருப்பி வழிப்பறியில் ஈடுபடுவதுதான் இந்த கும்பலின் பாணி. சென்னையில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்டவர்களில் ஒருவரை விமானத்திலும் மற்றொருவரை விமான நிலைய நுழைவாயிலிலும் வைத்து பிடித்த போலீசார். சட்டையை மாற்றிய போதும் காலணியை மாற்றாததால் அடையாளம் காணப்பட்டனர். டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. பாஜக தலைவர் ஜே பி நட்டாவையும் சந்தித்ததால் அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணியா என எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டியை மூன்று முனை போட்டியாக மாற்ற வேண்டும் என அண்ணாமலை மறைமுகமாக பதில். அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதே தங்களது பிரார்த்தனை என ஓ பன்னீர்செல்வம் கருத்து. மாநிலங்களை கொத்தடிமைகளாக நினைத்து மொழியை திணிக்க மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. நிதியை பெறுவதற்காக இனமானத்தை அடமானம் வைக்க மாட்டோம் என்றும் திட்டவட்டம். தமிழ்நாட்டுக்கு உரிய அளவில் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம். அடுத்த ஆண்டில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் உறுதி. மனோஜின் உடலுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், சீமான் மற்றும் திரை உலகினர் நேரில் அஞ்சலி. இப்படி ஒரு சோகம் நிகழ்ந்திருக்க வேண்டாம் என வீடியோவில் வருத்தம் தெரிவித்த இளையராஜா.
மனோஜ்குமார் அவன் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று காலம் விதித்திருக்கின்ற காரணத்தால் மனோஜின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
மனோஜ் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய நடிகர் சிவகுமார் மற்றும் சூர்யா. மகன் மதன் கார்கியுடன் வந்து அஞ்சலி செலுத்தினார் கவிஞர் வைரமுத்து. நாற்பது சுங்கச்சாவடிகளில் ஒன்றாம் தேதி முதல் கட்டணத்தை உயர்த்துவதற்கு தமிழ்நாடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் கண்டனம். பொதுமக்கள் மீது கூடுதல் பொருளாதார பளுவை ஏற்படுத்தும் நிலை உருவாகும் என அறிக்கை. சென்னையில் தொடர் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட இரானி கும்பலைச் சேர்ந்த ஜாஃபர் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் அந்த இடத்தை காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் கண்ணன் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், நாம் தற்போது நின்று கொண்டிருக்கும் இந்த இடம் சென்னை தரமணி ரயில் நிலையம் அருகில் தான். இந்த இடத்தில் தான் நேற்று நள்ளிரவு சுமார் இரண்டு முப்பது மணி அளவில் நேற்று சென்னையை உலுக்கிய ஒரு சம்பவம் சென்னையில் பல்வேறு இடங்களில், குறிப்பாக ஆறு இடங்களில் ஆறு பெண்களிடம் சுமார் இருபத்தி மூன்று சவரன் தங்க நகைகளை பறித்து சென்ற இருவரில் ஒருவரை போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பிற்காக சுட்டுக் கொல்லப்பட்டனர். குறிப்பாக இந்த பகுதியில் நேற்று நள்ளிரவு நகைகளை பறித்து வைத்திருப்பதாக அந்த நபர், நகைப்பறிப்பில் ஈடுபட்ட நபர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். அந்த நகை பறிப்பில் ஈடுபட்ட நபர்களிடமிருந்து நகை நகையை பறிமுதல் செய்வதற்காக போலீசார் இந்த பகுதிக்கு நள்ளிரவு இரண்டு முப்பது மணி அளவில் அழைத்து வந்துள்ளனர். அப்பொழுது அவர் இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து காவல்துறை மீது சுட முயற்சித்துள்ளார். போலீசார் தற்காப்பிற்காக அவர் திருப்பி சுட்டதாகவும் அப்பொழுதுதான் அவர் நெஞ்சில் குண்டு பாய்ந்தது. அதை உடனே அருகில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்த போது அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக ஒரு தகவலும் தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அவரது உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த இடத்தில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் நேற்று ஒரே ஒரே நாளில் ஆறு பேரிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்டனர். குறிப்பாக சைதாப்பேட்டையில் இட்லி கடை நடத்தி வரும் இந்திரா என்பவரிடம் ஒன்றரை சவரன் தங்க நகையும், அதே போல் சென்னை பெசன்ட் நகர் பகுதியில் அம்பாள் அம்பாளிடம் ஒன்றரை சவரன் தங்க நகையும், சென்னை திருவான்மியூரில் லட்சுமி என்பவரிடம் ஐந்து சவரன் தங்க நகையும், சென்னை கிண்டியில் நிர்மலா என்பவரிடம் பத்து சவரன் தங்க நகையும், அதே போல் சென்னை வேளச்சேரியில் வீட்டு வேலை செய்து வந்த விஜயா என்பவரிடம் இரண்டு சவரன் தங்க நகையும், பூ வியாபாரம் செய்து வரும் வேளச்சேரி பகுதியை சேர்ந்த முருகம்மாள் என்பவரிடம் மூன்று சவரன் என சுமார் இருபத்தி மூன்று சவரன் தங்க நகையை நேற்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாகவே பல்வேறு இடங்கள் ஆறு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்டுவிட்டு அவர்கள் சொந்த மாநிலத்திற்கு தப்பிச் செல்வதற்காக சென்னை விமான நிலையம் சென்றனர். அப்பொழுது போலீசார் தனிப்படை அமைத்து விமான நிலையம் சென்றவர்களை ஒருவரை விமானத்தில் ஏறிய போதும் பிடித்தனர், மற்றவரை விமான நிலைய வளாகத்திற்குள்ளே பிடித்தனர். அவர்களை இருவரையும் பிடித்து விசாரணை செய்ததில் மற்றொருவர் ரயில் மூலம் தப்பிச் சென்றது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து அந்த தனிப்படை போலீசார் ஆந்திரா சென்று அங்க மற்றொருவரையும் பிடித்தனர். மூன்று பேரை கைது செய்த போலீசார் மூன்று பேரையும் தனியே ஒரு ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டதில் சென்னை தரமணி ரயில் நிலையம் அருகில் அந்த இருசக்கர வாகனத்தில் சென்று செயின் பறிப்பில் ஈடுபட்ட போது அந்த இருசக்கர வாகனத்தை இங்கு விட்டு சென்றதாகவும் அருகில் தான் இந்த நகையை பதுக்கி வைத்திருப்பதாகவும் ஒரு தகவலை தெரிவித்தனர்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி வினோத் கண்ணன். மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நடிகர் மனோஜின் உடலுக்கு நடிகர் விஜய் அஞ்சலி செலுத்துவதற்காக புறப்பட்டிருக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவரது உடலுக்கு பல தரப்பைச் சேர்ந்தவர்களும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜா வழங்க கேட்கலாம். செந்தில் ராஜா, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், இயக்குனர் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் நேற்று மாலை காலமானார். இந்த நிலையில் அவருடைய உடலானது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பாரதி ராஜாவுடைய இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில்தான் பாரதி ராஜாவின் அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லம் நடிகர் விஜயின் இல்லம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான அவர் தற்போது தன்னுடைய இல்லத்திலிருந்து நடந்து சென்று அஞ்சலி செலுத்த சென்றிருக்கிறார். அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லம் என்பதால் அவர் வந்து நடந்தே சென்று அந்த அஞ்சலி செலுத்தும் காட்சிகளை வந்து நாம் வந்து பார்க்க முடிகிறது. மனோஜ் நேற்று மாலை காலமான நிலையில் அவருடைய உடல் சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தில் வந்து முதலில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு நேற்று இரவு சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் நீலாங்கரை இல்லத்திற்கு எடுத்து வரப்பட்டது. இங்கு அவருடைய குடும்பத்தினர் மற்றும் திரைத்துறையினர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் தற்போது அஞ்சலி செலுத்துவதற்காக இல்லத்திற்கு, பாரதி ராஜா இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். ஸ்ரீராம்.
நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் இன்றைய தினம் இன்று மாலை அவருடைய இறுதிச் சடங்கு நடைபெற இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்பொழுது பல தரப்பை சேர்ந்தவர்களும் அவருக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இப்போ விஜய் கூட வேற யாரெல்லாம் முக்கிய நபர்கள் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம சினித்துறையை சினிமா துறையை சேர்ந்த முக்கிய நபர்கள் யாரெல்லாம் இப்போ அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க?
ஸ்ரீராம், இன்று காலை முதலேயே திரைத்துறையிலிருந்து பலரும் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் நடிகர் சூர்யா, பாடலாசிரியர் வைரமுத்து, நடிகர் சிவகுமார் உள்ளிட்ட பலரும் வந்து நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பாரதி ராஜாவும் வைரமுத்துவும் நீண்ட நாள் நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் பாரதி ராஜாவுடைய முதல் திரைப்படத்தில் வைரமுத்து பாடல் எழுதி அறிமுகமாகியிருந்தார். இதன் காரணமாக அவர்களுக்கு நெருங்கிய நட்பு இருக்கிறது. இந்த நிலையில்தான் வைரமுத்து காலையில் அஞ்சலி செலுத்த வந்த அவர் பாரதி ராஜாவுக்கு ஆறுதல் கூறிவிட்டு இல்லத்திலேயே தங்கியிருக்கிறார். அதே போல் நடிகர் சிவகுமார், சூர்யா, இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் உள்ளிட்டவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தி பாரதி ராஜா மற்றும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து சென்றார்கள். இந்த நிலையில்தான் தற்போது ஒன்பது மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் வந்து அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அவர் அவர் மட்டும் வந்து அஞ்சலி செலுத்துகிறார். ஸ்ரீராம்.
நடிகர் மனோஜ் மறைவை தொடர்ந்து தற்பொழுது அவரது உடலுக்கு பல தரப்பைச் சேர்ந்தவர்களும் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை புரிந்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். செந்தில் ராஜா, இப்போ மனோஜினுடைய அந்த திரை பயணம் தொடர்பான விவரங்களையும் நீங்க பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு விரும்புறேன்.
ஸ்ரீராம், மனோஜ் வந்து ஒரு சினிமா குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர் என்பதால் ஆரம்பத்தில் அவர் வந்து நடிப்பின் மீது ரொம்ப ஆர்வம் காட்டியிருந்தார். அது சின்ன வயதிலிருந்து தான் வந்து ஒரு நடிகராக வேண்டும் என்று இருந்தார். அதற்காகத்தான் அமெரிக்கா சென்று அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட் நடிப்பெல்லாம் வந்து பயிற்சி எடுத்தார். அதை வந்து படித்து வந்தார். அதற்கு பிறகு தன்னுடைய மகனை வந்து இயக்க தன்னை போல ஒரு இயக்குனராக்க வேண்டும் என்பது பாரதி ராஜாவுடைய எண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் சில திரைப்படங்களில் வந்து உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். இருந்தாலும் மனோஜ் வந்து நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டிருந்ததன் காரணமாக பாரதி ராஜாவை தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தை இயக்கி அவரை வந்து நாயகனாக அறிமுகம் செய்திருந்தார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வந்து அந்த படம் வந்து உருவாகி இருந்தது. அந்த பாடல்களும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தன. அந்த படம் வந்து கவனம் ஈர்த்தது. ஆனால் படம் சரியாக போகவில்லை என்றாலும் அதற்கு பிறகு ஒரு பதினெட்டு திரைப்படங்களில் அவர் வந்து நடித்திருந்தார். ஆஹ் இறுதியாக கடந்த ஆண்டு கூட பார்த்தீர்கள் என்றால் தன்னுடைய அந்த இயக்குநராக முயற்சியை வந்து அவர் தொடர்ந்து எடுத்துக்கொண்டார். அதன் அடிப்படையில் மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தை வந்து அவர் இயக்கியிருந்தார். தன்னுடைய தந்தையான பாரதி ராஜாவை அதில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்திருந்தார். ஆஹ் நீண்ட நாட்களாக அவர் வந்து இயக்குநராகிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருந்த அந்த முயற்சிகள் இருந்த நிலையில் கடந்த ஆண்டு அதுக்கான அந்த வாய்ப்பு வந்து ஏற்பட்டது. அந்த படத்தையும் இயக்கி வெளியிட்டிருந்தார். ஆஹ் இந்த நிலையில் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நடித்து வந்தார். ஆரம்பத்தில் நாயகனாக நடித்து வந்த மனோஜ்குமார் இறுதியாக பார்த்தீர்கள் என்றால் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்து நடித்து வந்தார். ஆஹ் அதன்படி பார்த்தீர்கள் என்றால் அந்த மாநாடு திரைப்படத்தில் சிலம்பரசன் நடித்த மாநாடு, கார்த்திக் நடித்த விருமன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் வந்து நடித்திருந்தார். ஒரு பக்கம் இயக்கம் முயற்சி செய்த வந்த நிலையில் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் தனக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நடித்து வந்தார். இந்த நிலையில்தான் தன்னுடைய அந்த நாற்பத்தி எட்டாவது வயதில் மாரடைப்பு காரணமாக மரணம் அடைந்திருக்கிறார். இவருக்கு கடந்த மாதமே, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பே அந்த மாரடைப்பு ஏற்பட்டு அவருக்கு வந்து இருதய அறுவை சிகிச்சை வந்து நடைபெற்றிருந்தது. அதாவது ஓபன் ஹார்ட் சர்ஜரி வந்து நடைபெற்றிருந்தது. அதுக்கான சிகிச்சையில் இருந்த நிலையில்தான் நேற்று மாலை வந்து அவர் மரணம் அடைந்தார். இந்த நிலையில்தான் திரைத்துறையினரும் ரசிகர்களும் வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். ஸ்ரீராம்.
நடிகர் மனோஜினுடைய மறைவிற்கு பல தரப்பை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பலரும் அவர் தொடர்பான கருத்துக்களையும் அவர் தொடர்பான நினைவுகளையும் பகிர்ந்து கொள்றதை பார்க்க முடியுது. அங்க வரக்கூடிய திரை பிரபலங்கள் மனோஜ் தொடர்பா என்னென்ன கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க செந்தில் ராஜா?
ஸ்ரீராம், பிரபலங்கள் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு ஆறுதல் கூறி வந்து செல்கிறார்கள். சிலர் வந்து அவருடைய அந்த நட்பு, அவர்கள் இடையில் இருந்த நட்பு, அவர் எப்படிப்பட்டவர் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வந்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக அவர் எப்படி பழகுவதற்கான நண்பர், ஒரு நட்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் என்பது குறித்து அவருடைய நண்பர்கள் வந்து கூறியிருந்தார்கள். அதே போல் அந்த திரை பிரபலங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாரதி ராஜாவுக்கு இது பெரும் இழப்பு என்று அவர் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு இயக்குனர், அவருடைய மகன் வந்து தற்போது காலமாக இருப்பது அது வந்து இயக்குநர்கள் மத்தியில் அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னால் தாங்கள் வந்து மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதருடைய மகன் மறைவு என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக பார்க்கிறார்கள். இதை தான் தொடர்ந்து அவர்கள் வந்து கூறி வருகிறார்கள். அவருக்கு இது போன்ற ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்க கூடாது. குறிப்பாக அவர் மனோஜுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் நாற்பத்தி எட்டு வயது தான் ஆகிறது. இந்த வயதில் அவர் வந்து மறைந்தது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வந்து திரைத்துறையினர் தெரிவித்து வருகிறார்கள். ஸ்ரீராம்,
இப்போதைய சூழ்நிலையில திரை பிரபலங்கள் யாரெல்லாம் அங்க வந்திருக்காங்க அஞ்சலி செலுத்துறது செலுத்துவதற்கு? அதே போன்று விஜய் கூட வேற யாரெல்லாம் இருக்காங்க?
ஸ்ரீராம், தற்போது பார்த்தீர்கள் என்றால் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அஞ்சலி செலுத்திவிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். ஒன்பது மணி அளவில் அவர் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக தன்னுடைய இல்லத்திலிருந்து வந்தார். அருகே அருகில் அதாவது ஒரு காம்பவுண்ட் தான் வந்து இருவர் இல்லத்திற்கும் வந்து குறுக்கே இருந்தது. இந்த நிலையில்தான் அவர்கள் வந்து அந்த அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தார்கள். ஆஹ் இங்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேமராமேன்கள் அதிக அளவில் வந்து சூழ்ந்து அவர் வந்து அந்த காட்சிகளை எடுத்து வருவது வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் தான் விஜய் வந்து அந்த அஞ்சலி செலுத்தி விட்டு செல்லும் போது ஏற்பட்டிருக்கிறது. இவரை தவிர பார்த்தீர்கள் என்றால் காலையிலேயே சூர்யா வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். அதன்